Kumbakonam அருகேயுள்ள திருச்சேறை சாரநாயகி தாயார் சமேத சாரநாத பெருமாள் திருக்கோயில் நூற்றி எட்டு வைணவ தலங்களில் பன்னெண்டாவது தலமாகும். இத்தலத்தில் சாரநாத பெருமாள் ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீலாயதாட்சி, மார்பில் மகாலட்சுமி மற்றும் சாரநாயகி என பஞ்சலட்சுமிகளுடன் அருள்பாலிக்கிறார். காவிரி நதி மூவாயிரம் தேவ வருடங்கள் தவம் செய்து திரேதாயுகத்தில் தை மாத பூச நட்சத்திர தினத்தன்று முதலில் மடிமேல் குழந்தையாகவும் பின்னர் வைகுண்டத்தில் இருப்பது போல பஞ்சலட்சுமிகளுடன் காட்சி அளித்து தென்னகத்தில் கங்கை நதிக்கு ஈடான நிலையை அடையவும் இத்தலத்தில் வேண்டுவோருக்கு வேண்டுவன கிடைக்கும் பிராப்தமும் இத்தலத்தை தரிசிப்பவர்கள் அனைவருக்கும் வைகுண்ட பிராப்தி கிடைக்கவும் வரம் பெற்றதாக வரலாறு. எனவே நூற்றி எட்டு வைணவ தலங்களில் இங்கு மட்டுமே தைப்பூச திருவிழா பத்து நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இத்தகைய சிறப்புமிக்க தலத்தில் வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பெருமாளின் பத்து அவதாரங்களை விளக்கும் உற்சவமூர்த்திகள் சர்வ அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். தொடர்ந்து சாரநாத பெருமாள் சர்வ அலங்காரத்தில் அழகிய பட்டாடை மற்றும் சிறப்பு மலர் அலங்காரத்தில் எழுந்தருள மங்கள வாத்தியங்கள் முழங்க பட்டாச்சியார் பாசுரங்கள் பாட பரமபத வாசலை கடந்த பவனி வந்தார். அவருடன் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பரமபத வாசலை கடந்து வந்ததும் பிரகார உலா வந்து பெருமாளை தரிசனம் செய்தும் மகிழ்ந்தனர். தொடர்ந்து கோயில் கொடிமரம் அருகே பெருமாள் எழுந்தருளி ஆழ்வார்களுக்கு காட்சியளித்தார்.